அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபிய அரசு அதிரடியான ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காங்க. அறிவிப்பு அறிவிச்சது மட்டும் இல்லாம பத்து நாள் கெடு கொடுத்துருக்காங்க. இந்த பத்து நாளைக்குள்ள நீங்க சரி செய்யலை அப்படிங்கிற பட்சத்துல நீங்க கோர்ட்டும் கேஸும் அலையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வாங்க என்னன்னு ஃபுல் டீட்டெயிலா பார்ப்போம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சவுதி அரேபியா சட்டத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு மற்றும் தகவலை நீங்க நம்ம சேனல்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். சவுதி அரேபியாவோட பட்டத்து இளவரசரான முகமது பின் சல்மான் அவர்கள் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. என்ன அப்படின்னா, சவுதி அரேபியா ரியல் எஸ்டேட் வாடகை இந்த மாதிரி தனி கடைகளுக்கோ வீடுகளுக்கோ இது மாதிரி இடங்களுக்கு வந்து வாடகைகளுக்கு வந்து நீங்க உயர்த்தக்கூடாது அஞ்சு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. இந்த உத்தரவு பிறப்பிச்சதுக்கு பிறகு அதி சில நபர்கள் வந்து வாடகையை வந்து அக்ரிமெண்ட் முடிஞ்சு கான்ட்ராக்ட் முடிஞ்சு புது கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணையில அதோட வாடகையை வந்து கணிசமான தொகையை உயர்த்துறதும் இதனால பல தரப்பு வந்து வழக்குகள் வந்து வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் தரப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை நிறுத்தணும், இது வந்து சரியானது கிடையாது அப்படிங்கறதுனால இந்த பத்து நாள் கெடு கொடுத்துருக்காங்க. இந்த பத்து நாளைக்குள்ள யாரெல்லாம் வரம்பை மீறி வாடகையை வந்து உயர்த்திருக்காங்களோ அவங்க எல்லாம் இந்த பத்து நாளைக்குள்ள அதை திரும்ப பெற்று பழைய நிலைமைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. மாத்தாம இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல யார் அங்கே நுகர்வோரா இருக்காரோ அவர் வந்து நீங்க கோர்ட்ல கேஸ் போடலாம், கண்டிப்பா அவங்க பக்கம் நியாயம் இருக்குங்கிற பட்சத்துல அவங்களுக்கு சாதகமா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால மக்களே, யாரு குடும்பத்தோட ஃபேமிலியோட இருக்கீங்க, ரீசெண்டா உங்க உங்க வீட்டோட வாடகை உயர்த்தப்பட்டுச்சு அப்படின்னா நீங்க இந்த செய்தியை அந்த வீட்டோட ஓனருக்கு கொண்டு போகலாம். கண்டிப்பா இந்த பத்து நாளுக்குள்ள அவர் ரிட்டர்ன் கொண்டு வரல அப்படிங்கிற பட்சத்துல அவர் மேல நம்ம கோர்ட்ல கேஸ் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. தனியா வாடகைக்கு இருக்கிற மக்களுக்கு பயன்படும் நினைக்கிறேன். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேறொரு வழியில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.